اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்நஹ்வுல் வாதிஹ் அப்படிங்கிற கிதாபை நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் முலாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள் பார்த்தோம். இங்கே பாருங்க, அன், லன், கை, இதன். இந்த 4 எழுத்துக்களை நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். இந்த 4 எழுத்துக்களும் முலாரியான ஃபேலுக்கு முன்னால் மட்டும்தான் வரும். அப்போது முலாரியான ஃபேலுடைய கடைசியில் இருக்கக்கூடிய ரஃபாயை நீக்கிவிட்டு நசபு செய்யும் அப்படின்னு நம்ம படித்தோம். இப்போ அன்னை பற்றி மட்டும்தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அன்னுக்கு சில உதாரணங்கள் சென்ற வாரம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம லன் என்பதை பற்றி நாம் என்ன செய்ய போகிறோம், படிக்க போகிறோம். இப்போ லன்னுக்கு உதாரணத்தை பாருங்க. குரான்ல ஹதீஸ்ல ரொம்ப இருக்குது பாருங்க. லன், லை, யனா லல்லாக, லுஹூமுஹா. இது ஒரு ஆயத்து. இப்போ லன் என்பது யனாலு அப்படிங்கிற முதாரியான ஃபேல்ல நுழைஞ்சிருக்கு. இந்த லன்னு நுழைவதற்கு முன்னால எப்படி இருக்கும் பாருங்க, யனாலுன்னு இருக்கும். யனாலுடைய மாவி எப்படி இருக்கும், நாலன்னு இருக்கும். நால, நாலனா அடைந்து விட்டது, அடைந்து விட்டதுன்னு அர்த்தம். நாள எனாலு அடைந்து விடும். இப்ப எனாலு தான் நாள எனாலு. ஏன்னா முன்னால ஒரு ஆமிலும் இல்லாமல் இருக்கும் பொழுது முதாரியான ஃபேலுக்கு ரஃபு செய்ய வேண்டும். இந்த லன்னு வர்றதுனால எனாலுங்கிறது எப்படி மாறிட்டு, எனாலேன்னு மாறிட்டு. ஏன்னா லன்னு நாசிப், நசப் செய்யக்கூடியது. எனாலங்கிறது என்னது, மன்சூப், நசபு செய்யப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்ப லை எனால அப்படின்னு அர்த்தம் நிச்சயமாக அடையாது. லன் என்பது நஃபி செய்யும்.
அதே நேரத்தில் நிச்சயமாக அப்படிங்கிற அர்த்தத்தையும் கொடுக்கும். இப்போ பாருங்க, லை யனாலல்லாக லுஹூமுஹா. இப்போ நம்ம குர்பானி கொடுக்கிறவன் அந்த குர்பானியுடைய இறைச்சியும் இரத்தமும் அல்லாவை சென்று அடைவதில்லை. குர்பானியுடைய இறைச்சிகளும் வலா திமாஉஹா அடுத்த அதே ஆயத்துல வருது, அல்லாஹுவை அடைவதில்லை, நிச்சயமாக அடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு அத்தக்குவா மின்கும், நம்ம உள்ளத்தில் உள்ள தக்குவா தான் அல்லாவை சென்று அடைகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்போ நம்மளுக்கு சட்டம் என்ன அப்படின்னா, லை யனால எனாலூன் இருக்கும், லன்னு வர்றதுனால நசபு செய்து என்ன செய்யறோம், எனால அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், படிக்கின்றோம். இப்போ அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க, கிதாப்ல வரக்கூடியது லன் அக்கு தீப. அக்கு தீபன்னு அர்த்தம்? அக்கு தீபாவுடைய அசல் வந்து லன்னு நுழைவதற்கு முன்னால் அக்கு தீபூன்னு இருக்கும். கதப எக்கு தீபு உடைய மாதி வந்து கதப. கதபட பொய் சொன்னான். அக்கு தீபுனா நான் பொய் சொல்வேன். முன்னால் ஒரு ஆமிலும் இல்லாமல் இருந்தால் ரஃபா தான் செய்வோம். இப்ப லன்னு வர்றதுனால அக்கு தீப. அக்கு தீபுனா நான் பொய் சொல்வேன், வருங்காலத்தை குறிக்கிறது. இப்ப லன் வந்த பின்னால இது வந்து நஃபியா போயிரும், எதிர்மறையா போயிரும். இது வந்து இஸ்பாத்துன்னு சொல்லுவாங்க, பொய் சொல்வேன், தரிப்படுத்துதல். இந்த லன்னு வந்த பின்னால இஸ்பாத் வந்து நஃபியா போயிரும். அப்புறமா நிச்சயமாக தக்கீதுடைய மானாவும் என்ன செய்யும், வரும். நிச்சயமாக நான் பொய் சொல்ல மாட்டேன். லன்னு நாசிபு, அக்திப என்னது மன்சூப். அப்ப அக்திபுங்கிறது லன்னு நுழைஞ்ச பின்னால அக்திப என்று என்ன செய்யுது, மாறி விடுகிறது. அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க, லை யஃபூச, லை யஃபூசல் கஸ்லானு.
லை யஃபூசல் கஸ்லானு, யஃபூச ஜே பாருங்க, யஃபூச அதான் முதாரியான ஃபேல். இது அசல் எப்படி இருக்கும்? யஃபூ ஜூ, யஃபூசூன்னு இருக்கும். இதனுடைய மாதி என்னது? ஃபாச. ஃபாச, ஃபாசனா வெற்றி பெற்றான், வெற்றி அடைந்தான். ஃபாயிஸ்ன்னு பேர் வைக்கிறாங்கல்ல, வெற்றியாளன். ஃபாச யஃபூசு. யஃபூசு என்பதற்கு ரஃப தான் செய்யுது. ஏன்னா முன்னால் வந்து எந்த ஆமிலும் இல்லை. ஆமில் இல்லாமல் இருப்பதுதான் அது ரஃப செய்யப்பட்டு வருவதற்கு காரணம். இப்ப லன்னு வர்றதுனால யஃபூச, யஃபூசுங்கிறது யஃபூசன் மாறிட்டு. கஸ்லான் அப்படின்னா சோம்பேறி உள்ளவன், சோம்பேறியானவன் அர்த்தம். சோம்பேறி, சோம்பேறி நிச்சயமாக வெற்றி பெற மாட்டான். சோம்பேறி நிச்சயமாக, லன்னுக்கு வந்து நிச்சயமாக, யஃபூஸ்னா வெற்றி பெறுவான், அது இஸ்பாத், ஒரு காரியத்தை தனிப்படுத்துதல். இந்த லன்னு வந்த பின்னால எதிர்மறையா போயிடும், வெற்றி பெற மாட்டான், எதிர்மறையாக மாறிவிடும். அப்ப லன்னு நாசிபு, யஃபூச அது வந்து மன்சூப். லன்னு வர்றதுனால யஃபூச நம்ம என்ன செய்யறோம், படிக்கின்றோம். இப்ப அடுத்த ஒரு உதாரணம் பாருங்க. லன் அல்ரிப அல் கித்த. அல்ரிபாவுடைய அசல் எப்படி இருக்கும்? அல்ரிபு. மாதி வந்து லரப, லரபனா அடித்தான், அல்ரிபுனா நான் அடிப்பேன். அது இஸ்பாத்தான ஃபேல், ஒரு செயலை நாம் தனிப்படுத்துகின்றோம். லன் அல்ரிப அர்த்தம் நிச்சயமாக நான் அடிக்க மாட்டேன். நஃபியா போயிரும், எதிர்மறையா போயிரும். இஸ்பாத்தா இருந்தது லன்னு நுழைஞ்ச பின்னால எப்படி மாறிடும்? நஃபியாக, எதிர்மறையாக மாறிவிடும். கித்துனா தெரியும், பூனை. நிச்சயமாக நான் அடிக்க மாட்டேன், பூனையை அடிக்க மாட்டேன். நிச்சயமாக நான் பூனையை அடிக்க மாட்டேன். அப்ப லன்னு வந்து நாசிப், அல்ரிப என்பது மன்சூப், நசபு செய்யப்பட்டது. அப்ப லன்னு வந்ததுனால அல்ரிபுங்கிறது எப்படி மாறிடுச்சு? அல்ரிப என்று மாறிவிட்டது. இந்த ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. லை யக்ரஅ ஸைதுன், லை யக்ரஅ ஜைதுன் அல் கிதாப. ஜைதாகிறவன் புத்தகத்தை நிச்சயமாக படிக்க மாட்டான். ஜைது புத்தகத்தை நிச்சயமாக படிக்க மாட்டான். இப்போ யக்ரவு, இதில் தான் சட்டம் இருக்குது. என்னுடைய அசல் எப்படி இருக்கும்? யக்ரவுன்னு இருக்கும். என்னுடைய மாலி வந்து கர கர யக்ரவு. லன்னு வர்றதுனால யக்ரவு என்பது யக்ர என்ன செஞ்சுட்டு மாறிவிட்டது. அப்ப நிச்சயமாக ஜெய்து புத்தகத்தை படிக்க மாட்டான். லன்னு வந்து நாசிப், யக்ரவு என்பது மன்சூப். இந்த லன்னு வர்றதுனால தான் யக்ரவு என்பது எப்படி மாறிடுச்சு? யக்ர என்று மாறிவிட்டது. அப்போ முலாரியான ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடிய எழுத்துக்கள் நான்கு: அன், லன், கை, இதன். இதில் வந்து சென்ற தொடரில் அன்னை பற்றி நம்ம பார்த்துட்டோம். இந்த தொடரில் லன்னை பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் மீதம் இருக்கின்ற ரெண்டு எழுத்துக்களை நாம் என்ன செய்வோம், பார்ப்போம். அல்லாஹ் நல்ல விளக்கத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.